Welcome back to Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். இப்போ எஸ்பிஓவில் வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபேஸ்புக் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து Instagram அப்புறம் வந்து Sharechat இது ரெண்டும் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி காமனான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆப்பில் வந்து எப்படி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த டுடே டாஸ்க் அப்படிங்கிற இதுக்குள்ளே நீங்கள் போயிடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கோ டு டாஸ்க். ஸோ அதுக்கப்புறம் போனீங்கன்னா இங்கே வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எஸ்பிஓடைய ஆட் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். ஃபியூச்சரில் வந்து நிறைய ஆட்ஸ் எல்லாம் இந்த இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ கீழே கீழே போட்டிருப்பாங்க. ஸோ மைக்ரோ டாஸ்க் வந்து seven days once task. So இன்றைக்கி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஸோ அடுத்த செவன் டேஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து டாஸ்க் வரும். So go to task page click பண்ணுறீங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ அது இல்லாமல் எப்படி நம்ம ஃபிசிக்கலாக எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன் மூணு ஆப்லையும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அமேசான் அப்சைட் வெப்சைட்டு அப்படி இல்லைன்னா வந்து ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும் பேசிக்காகவே. ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்ட், அது என்ன ப்ராடக்டாக இருந்தாலும் அந்த ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் நேம் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸோ மேலே வந்து நேம் இருக்கணும். இந்த கீழே வீடியோலேயே வந்து உங்களுக்கு கிளியராக கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள். ஸோ இதில் வந்து இந்த நேம் இருக்கும், இந்த ப்ராடக்ட் இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த நேம் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ஸோ கண்டிப்பாக அந்த நேம் வந்து ஒன்றும் மேலே இல்லை கீழே இருக்கும். ஸோ அது தெரிகிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கு, அப்படி இல்லை Instagram, அப்படி இல்லை Sharechat, இதை மூணுலேயும் வந்து போஸ்ட் பண்ணணும். போஸ்ட் பண்ணும்போது அந்த நீங்கள் என்ன ப்ராடக்ட் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அதனுடைய நேம் ப்ளஸ் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஹேஷ் சிம்பிள் போட்டு ஜென் ரிவ்யூஸ் அப்படிங்கிற டேகை வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த லிங்க் ஒன்று கிடைக்கும், அதை நீங்கள் ஷேர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணதுக்கப்புறம் ஒரு லிங்க் ஜென்ரேட் ஆகும். அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல உங்கள் நேமு, உங்கள் ஸ்டாஃப் ஐடி வந்துடும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டைட்டில். ஒருவேளை நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் போடுங்க. அப்படி இல்லை Instagram அப்படின்னா Instagram இந்த இடத்துல, அப்படி இல்லைன்னா Sharechat. ஸோ இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ அது என்ன யூஸ் பண்ண போகிறீங்களோ, ஸோ வெப்சைட் வேண்டாம், யூடியூப் வேண்டாம், அது இல்லாமல் ஃபேஸ்புக்கு, Instagram, Sharechat இந்த மூணையும் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ இது எப்படி பண்ணுறது, ஒரு ஒரு அப்ளிகேஷனில் எப்படி பண்ணுறது அப்படின்னா நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
அப்படின்னா நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் எப்படி இந்த டாஸ்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்துலாம். ஸோ இந்த அமேசான் ஆப்பில் வந்து எல்லாமே காமன் தான். ஸோ இந்த ஃபேஸ்புக்கு, Instagram இது மட்டும் சேஞ்ச் ஆகும். ஏதோ ஒரு ஃபோன், ஏதோ ஒரு ஃபோனில் ஏதோ ஒரு ப்ராடக்ட், உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேம் தெரியும். ஸோ இந்த இடத்துல நேம் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த நேமையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக காப்பி பண்ண முடியும். ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னாலே காப்பி ஆயிரும்.
ஹோல்ட் பண்ணி பிடிங்க. ஸோ இதை வந்து அப்படியே வந்து காப்பி பண்ணிக்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் டைப் பண்ணினாலும் போதும். ஸோ இதையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் வந்து காப்பி பண்ணுறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஸோ மேலே வந்து ஆப்ஷன் இருக்கும் எல்லாத்துக்குமே, ஸ்க்ரீன்ஷாட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து இப்போ நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துட்டேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்ததுக்கப்புறம் இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஃபோனில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஃபேஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் லோகோ இருக்கும். ஸோ அதை வந்து டச் பண்ணுங்கள். ஸோ அதை டச் பண்ணினாலே உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இங்கே போயிட்டு நீங்கள் வந்து நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ ஒரு வாஷிங் மிஷின் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இதில் வந்து அதனுடைய நேமை வந்து கிளியராக மென்ஷன் பண்ணுறீங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா இது வந்து டெமோ டாஸ்க் பண்ணுது. ஸோ இப்போ ஆக்சுவல் டாஸ்க் பார்த்தீங்கன்னா அந்த ஜென் ரிவ்யூஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணி ஸோ இப்போ நான் வந்து அந்த போஸ்ட்டில் வந்து இமேஜை வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல ஒரு இமேஜ் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இமேஜ் வந்து ஆட் ஆயிரும். இந்த இடத்துல ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ எங்கே நீங்கள் ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ சேவ் ஆகிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபோனுடைய name, so one plus note அப்படிங்கிறத. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேஷ் சிம்பிள் வந்து போட்டுக்குங்க. ஹேஷ் சிம்பிள் போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம வந்து ஜென் ரிவ்யூஸ் அப்படின்னு டைப் பண்ணுறோம். நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஸோ டைப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜென் ரிவ்யூஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அதை செலக்ட் பண்ணிங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணணும். இந்த இடத்துல ஷேர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஷேர் ஆயிரும். சாரி, மேலே வந்து போஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அப்போ தான் வந்து அது போஸ்ட் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ போஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து வந்துருச்சு. வியூ போஸ்ட் அப்படின்னு போனாலே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக எல்லாமே வந்து ஜென் ரிவ்யூஸு, ப்ராடக்ட் நேமு எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும். ஷேரை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு மூணு ஆப்ஷன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் கிளிக் பண்ணிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் இருக்குது. சரியா? ஸோ இந்த இடத்துல வந்து ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் இங்கே. ஸோ இங்கே ஷேர்னு இருக்குது. ஸோ அதை எகைன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். எதில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு கேட்கும். ஸோ அதில் போயிட்டு இங்கே காப்பி லிங்க் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணிக்கிறீங்க. ஸோ அந்த லிங்க்கை தான் நம்ம வந்து நம்மளுடைய எஸ்பிஓ வெப்சைட்டில் வந்து போஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து எஸ்பிஓ வெப்சைட்டில் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் பண்ணுறதுனால டைட்டில் வந்து ஃபேஸ்புக்கு, அந்த சூஸ் டைப்பும் ஃபேஸ்புக்கு. ஸோ யூஆர்எல் வந்து இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி பிடிங்க, அந்த லிங்க் வந்து காப்பி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் இந்த இது இருக்கணும். சில பேர் வந்து ஷேர் பண்ணும்போது இந்த டபிள்யூ டபிள்யூ டாட் அந்த ஹெச்டபிள்யூ இது வராமல் இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக வரணும். வந்தால் தான் உங்களுக்கு வந்து யூஆர்எல் வந்து அக்செப்ட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அக்செப்ட் ஆகாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எம் டாட் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எரர் வந்துடும். சரியா? ஸோ ஆக்சுவல் யூஆர்எல் வந்து நீங்கள் கரெக்டாக காப்பி பண்ணணும். இதை நான் கட் பண்ணிடுறேன். ஸோ கட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரிஜினல் யூஆர்எல் பேஸ்ட் பண்ணுறேன். சரியா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த எம்லேயே இருக்குது. ஸோ அதை சேஞ்ச் பண்ணி ஸோ இது வந்து ஒரிஜினல் யூஆர்எல் வந்து நான் இப்போ வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து டாஸ்க் வந்து சப்மிட் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆயிரும். ஸோ அடுத்து வந்து Instagramல வந்து சேம் கான்செப்ட் தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Instagram Instagramலும் சேம் கான்செப்ட் தான். நீங்கள் வந்து லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள், உங்கள் நேம், லோகோ, ஸோ இது எல்லாமே டீட்டெயில் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரியும் போஸ்ட் பண்ணுறது எப்படின்னு. ஸோ ஆல்ரெடி வந்து அந்த இமேஜ் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இமேஜெல்லாம் ஷோ ஆகும். அந்த இமேஜை வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து சும்மா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண சொல்லும், அதெல்லாம் தேவையில்லை. போஸ்ட் கரெக்டாக மட்டும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கங்க. ஸோ அமேசான் அந்த ஃபோன் வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எகெயின் வந்து நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அது வந்து ப்ராசஸிங் டைம் எடுக்கும். ஸோ இப்போ வந்து போஸ்ட்டு வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இது வந்து போஸ்ட் ரெடியாக இருக்குது. ஸோ இந்த கேப்சர் வந்து டைப் பண்ணணும். ஸோ நம்ம இது வந்து ஒன் ப்ளஸ் இல்லையா, ஒன் ப்ளஸ் நோடு, அதை டைப் பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜென் ரிவ்யூஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம டேக் வந்து ஆட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜென் ரிவ்யூஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ அதை நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை மியூசிக் இதெல்லாம் தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதை நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இந்த ஷேர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஷேர் ஆயிரும். ஸோ இப்போ போஸ்ட் வந்து ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இங்கே வந்து அப்டேட் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் வந்து போஸ்ட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல எ-, எகெயின் ஒரு ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் எதில் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஷேரை கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். எகெயின் வந்து இங்கே ஒரு ஷேர் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை டச் பண்ணுங்கள். ஸோ அதை டச் பண்ணிங்கன்னா கீழே அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் கேட்ட மாதிரியே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு வரும். ஸோ இதில் வந்து இங்கே காப்பி லிங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை தான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த காப்பி லிங்கை கிளிக் பண்ணுங்கள். லிங்க் வந்து காப்பி ஆயிருச்சு. ஸோ இப்போ எகெயின் வந்து, அஹ், நீங்கள் வந்து உங்களுடைய எஸ்பிஓ ஐடி ஓப்பன் பண்ணணும். இப்போ வந்து லாகின் பண்ணுறீங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் சேம் உங்களுடைய டைட்டில் வந்து முதல்ல ஃபேஸ்புக்குன்னு கொடுத்தீங்க, இப்போ வந்து Instagram. ஸோ இந்த சூஸ் டைப்பும் Instagram. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் லிங்க் காப்பி பண்ணியிருப்பீங்க, அதை ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கங்க. ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா இந்த லிங்க் வந்து பேஸ்ட் ஆயிரும். இந்த ஹெச் டபுள் டிபி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அது இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு எரர் வரும், ஏற்கனவே சொன்ன மாதிரி. இதை வந்து சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளோதான், சிம்பிள் தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் சேட்டு. ஷேர் சேட்டும் வந்து இதே கான்செப்ட் தான். ஸோ அதே நான் உங்களுக்கு சொல்லி சேம் அதே Instagram தான். ஸோ வேறு எந்த சேஞ்சுமே கிடையாது, அதே Instagram மாதிரியே தான். பட் இந்த இடத்துல காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஷேர் சாட் அப்படிங்கிறத டைப் பண்ணணும். ஷேர் சாட்டில் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாது, ரெக்கார்ட் வந்து பர்மிஷன் வந்து டினை பண்ணி வச்சுருக்காங்க எல்லாத்துக்குமே. ஸோ அது மட்டும் பண்ண முடியாது. மற்றபடி நீங்கள் வந்து சேம் கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து Instagram மாதிரியே தான் இருக்கும். அதை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த லிங்க் கிடைக்கும். ஸோ அந்த லிங்க் எடுத்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணுறீங்க. சேம் Instagram அப்படியே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும். ஸோ இவ்வளோ தான் வந்து கான்செப்ட். ஸோ இந்த மூணு இதுவும் டாஸ்க் எப்படி மைக்ரோ டாஸ்க் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.